Welcome to School of IAS Academy. நம்ம பார்க்க போகிறது 12th standard ethics. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நம்ம பார்க்க போகிறது செவன்த் லெசன், சமூக சமய சீர்திருத்த இயக்கங்கள், பேஜ் நம்பர் 173. இந்த லெசனோட 1 மார்க் பார்க்கலாம். பேஜ் நம்பர் 192. சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஃபர்ஸ்ட் ஒன், 19ஆம் நூற்றாண்டின் சமூக சமய சீர்திருத்தவாதிகளில் முதன்மையானவர். ஆன்சர் ஆப்ஷன் ஆ, ராஜா ராம்மோகன் ராய். செகண்டு, சரியான விடை குறிப்பை தெரிவு செய்க. ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஆ தான் கரெக்டு. தேர்டு, சரியாக பொருத்தப்பட்டுள்ள இணையை தேர்ந்தெடுக்க. ஆன்சர் ஆப்ஷன் ஆ, ராஜாராம் மோகன் ராய், சம்வாத் கௌமுகி. ஃபோர்த்து, பொறுத்துக. ஆத்மீய சபை, ஆன்சர் ராஜாராம் மோகன் ராய். செகண்டு, பிரார்த்தனை சமாஜம், ஆன்சர் ஆத்மராம் பாண்டுரங். தேர்டு, விதவைகள் மறுமணச் சட்டம், ஆன்சர் ஈஸ்வர சந்திர வித்யாசகர். ஃபோர்த்து, சமரச சுத்த சன்மார்க்க சங்கம், ஆன்சர் ராமலிங்க அடிகளார். ஆன்சர் வந்து ஆப்ஷன் அதான் கரெக்டு, 2, 1, 4, 3. அடுத்தது அஞ்சாவது, பின்வரும் கூற்றையும் அதன் காரணத்தையும் படித்து சரியான விடைக்குறிப்பை தேர்ந்தெடுக்க. கூற்று: ராஜாராம் மோகன் ராய் சதி ஒழிய முக்கிய காரணமாயிருந்தார். காரணம், தன் அண்ணனின் மனைவிக்கு நடந்த சதி கொடுமை ராஜாராம் மோகன் ராய் வாழ்க்கையில் திருப்புமுனையை ஏற்படுத்தியது. ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஆ, கூற்று சரி, காரணம் கூற்றுக்கு சரியான விளக்கமாகும். சிக்ஸ்த்து, விடுபட்ட இடத்தில் சரியான விடை குறிப்பை தேர்ந்தெடுக்க. ஆன்சர் ஆப்ஷன் இ, அயோத்திதாச பண்டிதர். செவன்த்து, மனிதனை துன்பத்திலிருந்து மீட்டு வழிநடத்தி தெய்வ நிலையை அடைய செய்வதே சமாச சுத்த சன்மார்க்கத்தின் முக்கிய நோக்கம் என்று கூறியவர். ஆன்சர் ஆப்ஷன் ஆ, ராமலிங்க அடிகளார். எயித்து, சத்திய சோத சமாஜம் என்ற அமைப்பை நிறுவியவர். ஆன்சர் ஆப்ஷன் இ, ஜோதிபா புலே. நைன்த்து, உலகில் எங்கெங்கோ தோன்றுகின்ற ஓடையெல்லாம் இறுதியில் கடலில் சென்று சங்கமமாம் பான்மையினை போன்று உலகோர் பின்பற்றும் தன்மையாலே யாருடைய கூற்று? ஆன்சர் ஆப்ஷன் ஆ, ராமகிருஷ்ண பரமஹம்சர். 10th, India இந்தியருக்கே என்று முழங்கியவர். ஆன்சர் ஆப்ஷன் ஆ, தயானந்த சரஸ்வதி. Thank you students. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.